நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது KANCHI TIMES செய்திகள். செய்தி தகவல் பி ஏ இளங்கோ. மறைமலைநகர் நகராட்சி பதினாறு, இருபது மற்றும் இருபத்தி ஓராவது வார்டுகளில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம். செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலைநகர் நகராட்சிக்குட்பட்ட பதினாறு, இருபது மற்றும் இருபத்தி ஓராவது வார்டுகளில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நகராட்சி சமுதாய கூடத்தில் நடைபெற்றது. முகாமிற்கு மறைமலைநகர் நகரமன்ற தலைவர் ஜே சண்முகம் தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியில் மறைமலைநகர் நகராட்சி ஆணையர் ரமேஷ் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் பதினாறு பொதுவார்டு நகரமன்ற உறுப்பினர் சுசீலா சுப்பிரமணி, இருபதாவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் து மூர்த்தி, இருபத்தி ஓராவது வார்டு உறுப்பினர் சுரேஷ்குமார் ஆகியோர் அனைவரையும் வரவேற்றனர். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக செங்கல்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி மதுசூதனன் கலந்து கொண்டு உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாமினை துவக்கி வைத்து வார்டு மக்களிடம் குறைகளை கேட்டறிந்து மனுக்களை பெற்று அந்தந்த துறை அதிகாரியிடம் வழங்கினார். நிகழ்ச்சியில் நகராட்சி நிர்வாகம், குடிநீர் வழங்கல் துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் சிறுபான்மையினர் நலத்துறை உட்பட பதினான்கு துறை அலுவலர்கள் பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றனர். நிகழ்ச்சியில் நகரமன்ற துணைத் தலைவர் நித்ரா கமலக்கண்ணன், உள்ளாட்சி பிரதிநிதிகள், மூன்று வார்டுக்குட்பட்ட பொதுமக்கள், பல்வேறு துறை அரசு அலுவலர்கள், நகராட்சி அலுவலர்கள் உட்பட பலர் பங்கேற்றனர். காஞ்சி டைம் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
வரிசையில வரிசையில காத்திருக்க வேணாம், அதிகாலையில் அதிகாலையில் தவம் கிடக்க வேணாம். வீடு தேடி வீடு தேடி அரசாங்கம் வருது, உங்களோட சிக்கலுக்கு தீர்வு கொண்டு தருது. உங்க குரலை கேட்க, உங்க பிரச்சனைய பார்க்க, மக்கள் கைய கோக்க, எல்லா குறைகளையும் தீர்க்க உங்களுடன் ஸ்டாலின் இதுதான் திட்டம். உங்களோட சேர்ந்து கைய தட்டும். உங்களுடன் ஸ்டாலின் இதுதான் திட்டம். உங்களோட சேர்ந்து
கிராமம் முதல் நகரம் வர பத்தாயிரம் முகாம் பார்.
முப்பத்தாறு சேவைகளும் வீடு தேடி வருது பார்.
கால் கடுக்க நின்னது போதும்,
குறையெல்லாம் சொன்னது போதும்.
வீடு தேடி வீடு தேடி அரசாங்கம் வருது, உங்களோட சிக்கலுக்கு தீர்வு கொண்டு தருது, தீர்வு கொண்டு தருது.
உங்க குரலை கேட்க, உங்க பிரச்சனைய பார்க்க, மக்கள் கைய கோக்க, எல்லா குறைகளையும் தீர்க்க உங்களுடன் ஸ்டாலின் இதுதான் திட்டம்.